நேர கோபியர்கள் நேர எங்க வராங்கன்னா அசோதா தேவி இடத்துல வந்து சொன்னார். சரி.
ஆஹா ஆஹா.
அசோதம்மா,
அம்மா,
உன்னுடைய பிள்ளை கிருஷ்ண பரமாத்மா எங்கள் இல்லம் தேடி வந்தார்.
ஆமா.
தயிர், பால், மோர், வெண்ணெய் எல்லாவற்றையும் களவாடி சாப்பிட்டான்னு தயிர் தடை மத்தினால் அடித்தோம்.
ஆ ஆ, அடிச்சீங்களா?
திருமேனியில் பட்ட அடி ஜெகமெல்லாம் பட்டது.
என்னம்மா?
சாதாரண பிள்ளை எல்லாமா உன் பிள்ளை?
ஆ.
அதான் ஆண்டாளம்மா சொல்லுவார், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து. தேவகியினுடைய திருவயிற்றில் பிறந்து அசோதைக்கு வளர்ப்பு பிள்ளையாக வளர்ந்தவர் சுவாமி கிருஷ்ண பரமாத்மா.
ஆமா.
அங்கே ஆயர்பாடியில் பல லீலைகள் எல்லாம் செய்தார்.
வீடுதோறும் எண்ணெயை களவாண்டு சாப்பிட்டாருமா.
ஆமா,
எப்பவுமே பகவான் செஞ்சா அது தப்பு இல்லை.
இல்ல கோகுலாஷ்டமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சுவாமி பிறந்த அன்று இல்லங்களிலே பாதச்சுவடி, சின்ன குழந்தையினுடைய பாதச்சுவடியில் பச்சரிசி மாவு மஞ்சள் கலந்து அந்த சின்ன குழந்தையினுடைய பாதத்துல அப்படி வச்சு அப்படி நடந்து தத்தி தத்தி பிள்ளை நடந்து வரும்.
ஆ. ஆஹா. ஆ.
சுவாமி வந்து விட்டார், வீட்டுக்கு வந்துட்டார், பெருமாள் வந்துட்டார், பெருமாள் வந்துட்டார் அப்படின்னா மகாலட்சுமியை மார்பில் சுமந்திருக்கின்றாரே. லட்சுமி இல்லத்தில் தங்குவாள் அல்லவா, நம்ம இல்லத்திலேயே தங்கிடுவாள். கோகுலாஷ்டமி அன்று சுவாமியை வணங்கும் போது நம்ம என்ன செய்வாள்? லட்சுமி நம்ம இல்லம் தேடி வருவாள், இல்லத்தில் தங்கி விடுவாள். அப்படிப்பட்ட பெரிய பாக்கியம் பெற்றவர் அந்த கர்காச்சாரி அர்ஜுனன். பல மகான்கள், ஆழ்வார்கள், அதோட ஆண்டாள். ஆண்டாள் பக்தியை பார்த்து அவ்வளவு ஒரு பக்தி. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவாய், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவாய், மாலே மணிவண்ணா ஞாலத்தை எல்லாம் நடுங்க முதல்வன, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முதல்வன, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முதல்வன, பார்வண்ண உள்ளத்தில் வாழ்ந்த பார்வண்ண உள்ளத்தும் வாழ்ந்த மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவாய் மாலே மணிவண்ணா. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவாய். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன போல்வன சங்கங்கள் அழகா அந்த அம்மா பாடும். அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி சாமியை நினைச்சு, சுவாமி பெருமாள் இருக்காரே எப்படிப்பட்டவர் தெரியுமா? அழகா பாடி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நாம் வைக்கும் சாற்று நீராடினால் நீங்கின்றாடெல்லாம், நீங்கின்றாடெல்லாம் திங்கள் மாறி பெய்து ஓங்கு பெரு சென்னல் நோடு கயலோடக, ஓங்கு பெரு சென்னல் நோடு கயலோடக, பூங்குவளை போதில் பொறிவண்டு கள்வடுவ, பூங்குவளை போதில் பொறிவண்டு கள்வடுவ, ஏங்காதே பொக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குணம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குணம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தெல்லாரும் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தெல்லாரும் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தெல்லாரும் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தெல்லாரும் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. எம்எல் வசந்தகுமாரி அம்மா ஆரபி ராகத்துல அழகா பாடுவாங்க. ஆரபி ராகம் அப்படி அற்புதமா அம்மா ஆண்டாளம்மா 30 நாட்கள் நோன்பு இருந்த மார்கழி மாதத்துல பெருமாளை உருகி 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 பாடுவாங்க. திருவில்லிபுத்தூர் ஆழ்வாரில், திருவில்லிபுத்தூரில் அவதாரம் செய்த ஆழ்வார் மகாபாரதத்தை எழுதினாரே, துளசி செடியில் பிறந்த மகாலட்சுமி தேவி ஆடி புறத்தில், அதான் சொல்வார், ஆடி புறத்துதித்தாழ்வாளியே.
மகாலட்சுமி தேவி பிறந்து விட்டாளே அம்மா, லோகத்திலே செல்வம் பொங்கும், சகல சௌபாக்கியம் பொங்கிக் கொண்டே இருக்கும். அந்த அம்மா படிச்சது ஆடி பூரத்திலே பிறந்தவள் மகாலட்சுமி அவதாரம். திருவில்லிபுத்தூரிலே துளசி பாத்தியிலே குழந்தை மகாலட்சுமி பிறந்தாள். சூடி கொடுத்த சுடற்கொடியாள் அவள் சூடிய மாலையை பெருமாளுக்கு அணிவித்தாள். கண்ணாடி பார்த்து அழகு பார்த்து சுவாமிக்கு இந்த மாலையை அணிவிக்க வேண்டும் என்று தான் கழுத்திலே அணிந்து பெருமாளுக்கு அணிவித்தாள். அப்படிப்பட்ட பக்தி அவளுக்கு. சுவாமிக்கு நம்ம அணிஞ்சு போட்டான்னா அவர் அழகா இருப்பார். அப்படி.